மீண்டும் voice captain ஆகிறார் நம்ம சும்மா கில்லு. செப்டம்பர் 9ஆம் தேதி ஆரம்பிக்க போற ஏசியா கப் T20க்கு வைஸ் கேப்டனா நம்ம சும்மா கில்ல தான் போட போறானுங்க. அப்போ கேப்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மிஸ்டர் 360 ஆகாயம் தான். கடைசியாக நம்ம ஹிட்மேனு T20 உலக கோப்பையை வாங்கி கொடுத்துட்டு தன்னோட ஓய்வை அறிவிச்சிட்டாப்ல. அவர் 3 ஃபார்மெட்லையும் கேப்டனாக இருக்கிறப்ப டெஸ்ட் ஓடிஐயில் பிஸியாக இருந்துட்டு இருந்தாப்ல. அப்போதைக்குன்னு T20 கேப்டனா நம்ம எஸ்கேஒய் ஆகாயத்தை ஆக்குனாங்க. அவர் அதில் சிறப்பாகவும் பண்ணாப்புல. அதனால சந்தேகமே வேண்டாம், இந்த ஏசியா கப்பு இனிமே T20 captain நம்ம 360 ஆகாயம் தான். அவர் கூட இருந்த வைஸ் கேப்டன் பண்ண நம்ம அக்ஷர் பட்டேலுக்கு தான் இப்போ ஆப்படிக்க போறானுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சும்மா கில்லு மீண்டும் ஸ்குவாடுக்கு வர்றதுனால அவருக்கு தான் வைஸ் கேப்டன் பதவியை கொடுக்க போறாங்க. எப்படி சாம்பியன்ஸ் டிராபியில் வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்து அடுத்து நெக்ஸ்ட் டெஸ்ட் டீமோட கேப்டன் ஆனாரோ சும்மா கில்லு, அதே மாதிரி இந்த ட்ரிப்பு ஏசியன் கப் T20 மேட்ச்ல T20யோட வைஸ் கேப்டன் ஆகி அடுத்து ஓடிஐயின் கேப்டன் ஆக போறாரு நம்ம சும்மா கில்லு. ஏன்னா அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த டீம் மேனேஜ்மெண்ட். சரி, அது கிடக்கட்டும். இவர் எப்போ கடைசியா T20 match இந்தியாவுக்காக விளாண்டாருன்னு கேட்டிங்கன்னா கடைசி அந்த ஸ்ரீலங்கன் சீரீஸ்க்கு மட்டும் விளாண்டாப்ல. அப்பவே பல பிளேயருக்கு வாய்ப்பு கிடைக்காம போனுச்சு. இப்போ யங்ஸ்டர்ஸ் வேற ஆதிக்கம் அதிகமாக செலுத்திட்டு இருக்கிறதுனால இப்போ எத்தனை பிளேயருக்கு வாய்ப்பு பறி போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா இவருக்கு வைஸ் கேப்டன் பதவி கொடுத்தா இவரை பிளேயிங் லெவலில் வச்சுதானே ஆகணும். 2024 உலகக்கோப்பையில் உள்ள சீனியர்ஸ் எல்லாம் ரிட்டையர் ஆனதுனால பிளேயிங் லெவனில் பல மாற்றங்கள் வரப்போகுது. கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் இருக்க போகிற பிளேயர்ஸ் யாருன்னா ஃபர்ஸ்ட் கேப்டன் எஸ்கேஒய் ஆகாயம், ரெண்டாவது நம்ம ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா, அடுத்து சுழலின் சூறாவளி வருண், அடுத்து பூம் பூம் பூகம்பம், அடுத்து வேகத்தின் வேகம் சிங்கு, கடைசியா வைஸ் கேப்டன் பதவியா சும்மாக்களுக்கு கொடுக்கறதுனால சும்மாக்களும் பிளேயிங் லெவல்ல இருப்பாப்ல. சரி, இவர்னால யார் யாருக்கு வாய்ப்பு போக போகுதுன்னு வேணா சொல்றேன் கேட்டுக்கோங்க. நம்ம சாய் சுதர்சனு, அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, கடைசியா ருதுராஜ் கெய்க்வாட். அப்புறம் சொல்ல முடியாது ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். இவனுங்க முடிச்சாலும் முடிச்சு விட்டுருவானுங்க. சரி, நெக்ஸ்ட் வீடியோல பிளேயிங் லெவனை பத்தி பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ்.